மொழி அபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? யார் பதில் சொல்வா? யார் பதில் சொல்வா? இங்க பாரு, கொன்னே வருவேன். ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிரு என்கிட்ட, சரணடைஞ்சிரு. செத்து போச்சு உன் தத்துவம். தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது, கெத்தா நிக்குது. நீ செத்து போன இருட்டுக்குள்ள எங்கேன்னு கணக்கு பார்த்து காசு கொடுக்காம நீனு, ஏய் நீங்க எல்லாம் பெரிய கொம்பாதி கொம்பன் கோட்பாட்டு சிங்கம் தானே, சிங்கம் தானே, நீ பெரிய கொள்கையாளன் தானேயா? ஓட்டு காசு கொடுக்காம நீ வென்ற வெள்ளு பார்த்து. அப்புறம் செத்து போயிட்ட நீ. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ். ஐயா விஜயகாந்த் 2 நாளுக்கு முன்னாடியே இறந்துருவாரு, அப்படியே நிப்பாரு. ஒரு இதுல சாத்தி வச்சிருக்கோம் அக்கா ரேவதி போயிட்டு அருவாளை கையில கொடுத்துட்டு அந்த இளம் காதலர்களை தப்பிக்க வைக்க அப்படி நிற்கும் போது அண்ணன் ராதாரவி ஆட்களை கூட்டிட்டு வந்து நிற்பாரு. யாரு? ஐயா ஸ்டாலின் மாதிரி அப்படியே நின்று இருப்பாரு. கடைசியா அருவாளோடு நிற்கிறார் நிற்கிறாருன்னு காத்தடிச்சோன்னு சத்துன்னு விழுவாரு. 26க்கு பின்னாடி நிம்பாரு, எல்லாம் விழும். சத்துன்னு விழு நிம்பாரு, சத்து விழும். எங்க இருக்கு உங்க கோட்பாடு? எனக்கு நேரம் பத்தலை விட்டுட்டு போறேன். இந்த மாதிரி என் பிள்ளைய பாதி பிள்ளைக்கு பேச நேரம் இல்லை. விட்டா நீ என்ன ஆவே? நீ எதுவுமே உனக்கு தெரியாது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் பார்த்து கதை சொல்லுதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. படத்தை பார்த்தா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவோம். அப்படி பல பேர் பெரியார் படத்தை பார்த்து கதை சொல்லிட்டு இருக்காங்க எனக்கு. டேய் படிங்களா போய், நான் பெரியார படிச்சுட்டு இப்படி எழுதியிருக்கிறார், இப்படி பேசியிருக்கிறார், இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்றேன். அதுக்கு பதில் சொல்லாம இவர் பிரபாகரனை பார்த்தாரா? ஏய் சப்ஜெக்டை மாத்தாத, இங்க வா. நான் பிக்காலின்டன் டென்ஷன் ஆகுறான். நம் மதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாத்த படத்துல என் தம்பி இதுக்கிட்டு துறையிட்ட கூட சொன்னேன், அண்ணாத்த படத்துல என் தம்பி சூரிகிட்ட பேசுறாரு, ஏ மாப்பிள்ள நம்ம எத்தனையோ பேரை அடிச்சோம், அப்போலாம் வராத பேரு இந்த பிக்காளி பையில அடிச்சோடனே ரொம்ப பேராயிருச்சுப்பா அப்படிங்கிறாப்ல. இப்ப நான் எத்தனையோ பேரோட எதிர்த்து பேசியிருக்கேன், ஆனா இந்த பிக்காளி பயல்களை போட்ட போடல நாடெங்கிலும் என்னை தான் பேசிக்கிறான்.